அதாவது thalapathy vijay தன்னுடைய கடைசி படமாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் தன்னுடைய அரசியல் பிரவேசம் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடியும் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு ஹீரோக்கிட்ட வந்து vijay அவர்கள் கதை கேட்டிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம ஆர்ஜே பாலாஜி தான். ஸோ நமக்கே தெரியும், ஆர்ஜே பாலாஜி அவர்கள் ஆர்ஜேவே இருந்து ஒரு விபத்தின் மூலம் தான் சினிமாவுக்கு வந்தார், சுந்தர்சி மூலமாக. அதுக்கப்புறம் சின்ன சின்ன காமெடி கேரக்டர் நடித்து ஒரு வழியை எல்கேஜி படத்தில் ஹீரோவே லான்ச் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே கதை திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பித்து அவர் டைரக்ஷனும் கிட்டத்தட்ட பண்ண ஆரம்பித்தார். ஸோ இருந்தாலும் கூட ஒரு மினிமம் பட்ஜெட் ஹீரோவாக தான் அவர் வலம் வந்துட்டுருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கே எதிர்பாராத மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிச்சுது. என்னென்னா நம்ம thalapathy vijayக்கு கதை சொல்கிற வாய்ப்பு. ஆர்ஜே பாலாஜியும் போய் vijayக்கு கதை சொன்னாராம். கதை கேட்ட vijay அவர்கள் ரொம்பவே ரசித்து விழுந்து விழுந்து சிரித்து ரொம்ப உற்சாகமாயிட்டாராம். அப்போ vijay அவர்கள் கேட்ட பதில் என்ன அப்படின்னா, இப்போது இந்த படத்தை எப்போ உங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு. அதற்கு ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் சார், மார்ச் மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது vijay அவர்கள் எந்த மார்ச் அப்படின்னு கேட்கும்போது ஆர்ஜே பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து அந்த மார்ச்சை சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 12 to 15 மாதம் கேப்பு கேட்டிருக்காரு. vijay அவர்கள் ரொம்பவே ஷாக் ஆகிட்டாராம். எப்பா நான் சொல்கிறது வர மார்ச்சில் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன 1.5 வருஷம் கேட்குறீங்க அப்படி கேட்கும்போது ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை சார், என்னுடைய படங்களுக்கு நான் கதை திரைக்கதை எழுதுறதுக்கே பார்த்தீங்கன்னா 5-6 மாதம் எடுத்துக்குவேன். அதுவும் vijayங்கிற ஒரு மாபெரும் நடிகரோட படத்துக்கு வந்து நிச்சயமாக ஸ்கிரிப்ட் ஒர்க்கும் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். ஆனால் அந்த படம் உடனடியாக பண்ணணும் கூட அவசியம் இல்லை, நல்லா தரமான படமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு vijayகிட்ட வந்து ஒரு விருப்பத்தோடு அவர் வந்து விலகி வந்துட்டாராம். அப்போ கூட vijayகிட்ட திரும்பி vijay thalapathy 67 இல்லைனாலும் thalapathy 77, thalapathy 87 இப்படி எப்போ வேணாலும் vijay கூட படம் பண்ணலாம், ஆனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம். ஸோ ஒரு வழியாக ஆர்ஜே பாலாஜிகள் ஒரு பெரிய ஹீரோ, vijay படத்தோட வாய்ப்பு தானாக வந்தும் கூட அவர் வந்து விலகி வந்துட்டார். ஸோ நிச்சயமாக இது பாராட்டப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா உடனடியாக ஆரம்பிச்சிருந்தா அந்த படம் வந்து எடுபடாமல் கூட போயிருக்க வாய்ப்பு இருக்குது.